கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட இன்றைய வேத வார்த்தை மத்தேயு எழுதின புஸ்தகம் அவருடைய ஆறாம் அதிகாரம் அவருடைய பதினாலு பதினைந்து வசனம் இப்படியாக சொல்கிறது. இயேசு தன் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ நீங்க மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்க மன்னித்தீங்கன்னா உங்களுடைய பரமபிதா உங்களுடைய தப்பிதங்களை மன்னிப்பார். ஒருவேளை நீங்க மன்னியாம இருந்தீங்கன்னா உங்களுடைய தப்பிதங்களை என்ன செய்ய மாட்டார், உங்க பரமபிதா மன்னிக்க மாட்டார். ஸோ இது தன் சீஷர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்து கொண்டு இந்த நா காலை வேளையும் ஸோ தேவன் நம்மளோடு கூட ஆண்டவர் சொல்கிறாங்க. என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்னுடைய நாளுடைய தலைப்பு மன்னிப்பு. ஸோ நாம மற்றவங்களுக்கு மன்னிக்கும் குணாதிசயத்தை இந்த நாளில் நாம் வளர்ப்பது எப்படி? ஸோ வள இந்த மன்னிப்பு குணாதிசயத்தை முடியாதபடி நம்ம அதில் சில குணாதிசயங்கள் உண்டு. அதில் என்ன அப்படி இருக்குன்னா கசப்புத்தன்மை, மற்றவங்களை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை என்ன, அடுத்தது என்னன்னா அங்கே அதில் வைராக்கியங்கள். ஸோ இன்னும் அவங்கள வந்து என்ன தற்பெருமை, இப்படி இருக்கும் பொழுது அந்த மன்னிப்பு குணாதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில வராது. ஆனால் ஆண்டவர் இந்த பூமியில, இயேசு இந்த பூமியில வாழும் பொழுது அவர் சிலுவையின் மரண பரிய சிலுவையினுடைய மர அந்த போகும் பொழுது அவர் அநேக பேர் என்ன செய்தாங்கன்னா அவரை காரி துப்புனாங்க, அவரை ஏளனமா பேசினாங்க. அதாவது சிலுவையில அவர் மரண பரியந்தம் அவர் சிலுவையில தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது அவர் சொன்னார், பிதாவே இவர்கள் செய்வது அறியாமல் செய்கிறாங்க, இவர்களை மன்னியுங்க. ஸோ இயேசு இந்த பூமியில அவர் தன் நமக்காய் வாழ்ந்து காமித்தார். ஸோ நாமும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமாய் செயல்படுகின்ற மனிதர்களை ஒருவேளை நம்ம ப பக்கத்துல இருக்கலாம், இல்லை தூரத்துல இருக்கலாம், ஒருவேளை நம்ம ஃபோனில் பேசி சொல்லலாம், இல்லைன்னா அவங்களோட போய் என்ன செய்யலாம் சொல்லலாம். ஸோ நம்ம முதல் எடுத்து வைக்கிற அந்த முதல் படி அது மேலே போகிறதுக்கு ஒரு மேன்மையான ஒரு படிக்கு அந்த முதல் படி நம்ம என்ன செய்யணும், அடி எடுத்து வைக்கப்படணும். ஸோ அப்படி நம்ம இந்த காலை வேளையில நம்ம முதல் படி நம்ம எடுத்து வைக்கும் பொழுது அந்த மாற்றங்கள் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில அந்த முதல் படி நம்ம எடுத்து வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில மன்னிக்க மற்றவங்களை மன்னிக்கும் குணாதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் முதலாவது மாற்றங்கள் வரும். அடுத்தது நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சி வரும். அடுத்து நம்முடைய வாழ்க்கையில பெருக்கம் வரும். நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கடந்து வரும். ஸோ இந்த நாட்களை நாம் அனைவருமே நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு அப்படின்னா மன்னிப்பு. ஸோ இந்த பூமியில ஒரு சிறப்பானது என்னன்னா மன்னிப்பு. ஸோ மற்றவங்களையும் நம்ம ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இந்த நாட்களை நாம் வளர்ப்போம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.